இன்றைக்கி ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனுங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். காலையிலேருந்தே என் பொண்ணு வந்து மருதாணி போட்டாகணும், ஃபங்க்ஷன்னா மருதாணி போட்டாகணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா. கடைசி நேரத்தில் கோன் மருதாணி வாங்கி போட்டு காய வைக்கிறது கஷ்டம்ன்ட்டு வீட்லேயே இந்த இன்ஸ்டன்ட் ஜீரா மருதாணி ரெடி பண்ணிட்டோம். இது நான் தான் ரெடி பண்ணேன். ஃப்ரெண்டு வந்து எல்லாருக்குமே போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டு என் பொண்ணுக்கு தான் இந்த மருதாணி ட்ரை பண்ணோம். போட்டு கையெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போ எங்கள் எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. அப்புறம் நாங்கள்லாம் போட்டு பார்த்தோம். நிஜமாவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பேக்ரவுண்டில் பாருங்கள், என் பொண்ணு பரதநாட்டியம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த பிள்ளைங்களுக்கெலாம் தன்னோட அம்மாவோட தன் ஃப்ரெண்டோட அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட ஒரு அவங்களுக்கு இருக்கிற திறமையை காட்டி ஆன்ட்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. இதை எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்க? என்கிட்டயும் வந்து என் ஃப்ரெண்டோட பசங்கள்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணி காட்டி நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. என் பொண்ணும் அப்படி தான், எல்லாத்தையும் அவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் காட்டுவாள். என் பொண்ணு, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேருமே மருதாணி போட்டோம். யார் மருதாணி அழகாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் ஃப்ளவர் வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸுங்க. இந்த மல்லிகைப்பூ மட்டும் பதினஞ்சு டாலர் கிடைக்கும். இந்த ரோஜாப்பூ வந்து ஃபைவ் டாலர்ஸ் கிடைக்கும். ரேராக எப்பயாவது தான் மல்லிகைப்பூ வாங்குவோமே. ரோஜாப்பூ வந்து எப்போதுமே வச்சுருப்போம் சாமிக்கு தினைக்கும் பூஜை பண்ணுறதுக்கு. Evening six o'clock function, four ஓ கிளாக்கை வீட்டிலேருந்து கிளப்பிட்டோம். ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் டைம் இருக்கும். ஃபைவ் ஓ கிளாக் போயிட்டால் அங்கே ஏதாவது சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் சாரி போடணும் தான் சொல்லியிருந்தாங்களே. ஆனால் நான் நிறைய சாரீ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரல, அதனால் சுடிதாரே நான் போட்டுட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாரீ கட்டியிருந்தாங்க. ஃப்ரெண்டு அவங்க வாங்கின கிஃப்ட் எல்லாத்தையும் ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்து பார்த்து அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு கடை கடையாக அலைஞ்சு வாங்கியிருக்காங்க. இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவுட் ஆஃப் the city அப்படின்னு சொல்லுவாங்களே, நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டு, நல்ல க்ரீனரிஸாக இருக்கும். நிறைய தோட்டம், இந்த சோளம் தோட்டம், இந்த சன்ஃப்ளவர் தோட்டம், ஆப்பிள் தோட்டம்ன்ட்டு வரிசலாக ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். இந்த ஏரியா பக்கம் நிறைய ஃபார்ம்ஸும் இருக்கும். குதிரை, மாடு, கோழி, வாத்துன்ட்டு நிறைய இருக்கும். அமெரிக்காவில் எந்த அளவுக்கு ஸ்னோ இருக்குமோ அந்த அளவுக்கு வெயிலும் இருக்கும். வெயிலும் தாங்கிக்க முடியாது, ஸ்னோவையும் தாங்கிக்க முடியாது. கரெக்டாக ஒன் ஹவரில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். போனோடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். இங்கேயே ஃபங்க்ஷன் மோட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள் தூங்கவே இல்லை. எப்போ விடியும், எப்போ போகிறோம், அக்கா வீட்டுக்கு எப்போ போகிறோம் அதே கேட்டுட்டு இருந்தா. அவள் ரொம்ப ஜாலியாகிட்டா. அங்கே போனோன்னே அவளுக்கு நிறைய செட்டு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒவ்வொருத்தங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அவங்க மேக்கப்பு, அவங்க சாரீ எல்லாமே. தட்டு வரிசையும் வச்சுருந்தாங்க. அதுவுமே அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கிற வைபை வந்து அப்படியே இங்கே கொண்டுட்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவில் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுங்கிறது நம்ம ஊரை காட்டிலும் கொஞ்சம் வேலை அதிகங்க. இங்கே ஒரு தட்டுலேருந்து எல்லாமே வாங்கணும். நம்ம ஊரில் எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் வச்சுருப்பாங்க. இன்னொன்று, நம்ம ஊரில் ஃபங்க்ஷன் பண்ணால் நம்ம அம்மா அப்பா, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே கைட் பண்ணுவாங்க. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்களே. ஃபங்க்ஷனுக்கு ஃபுட்டு ஃபுல்லாக ஃப்ரெண்டே சமைச்சிட்டாங்க. ஃப்ரெண்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்ணி எல்லா ஃபுட்டுமே சமைச்சாச்சு. விளக்கேற்றி அந்த சீர்வரிசை வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் மோடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு பின்னாடியே பேக் யார்ட் இருக்குங்க. பக்கத்துலேயே swimming pool, tennis court, park எல்லாமே இருக்குது. பசங்க ரொம்ப என்கேஜ் ஆகிட்டாங்க அங்கவே. நாங்கள் எல்லாருமே ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணாங்க. பசங்க இன்னொரு லெவல் அதிகமாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு புது மெமரிஸ் இது.
Yeah.
One, two, three, four, five, six, seven, eight, nine.
ஆ, வெளில வரக்கூடாது.
Hurry. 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 You can come up. Hurry. You can come. Come up. But you have to close your eyes when you come. And if you think someone is down, you can say, um, rounders.
I hope இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.